அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Velavan and this is professional உழவன் channel. நீங்கள் பார்த்துட்டு ஓகேங்களா? ஆஃப்டர் லாங் டைம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்து ஒரு நல்ல அப்டேட்டோட, எப்படின்னா காஞ்சி போய் வறட்சியை பார்த்து போயிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக மாறி இருக்குது. என்ன தான் பசுமையாக மாறினாலும் இன்னும் அந்த வறட்சியான சூழ்நிலை அப்படியே தான் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வறட்சியில் அழிஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த வயலில் சாமந்தி பூ வச்சுருந்தோம். அது நெக்ஸ்ட்டு அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் போடலாம் அப்படின்றதுக்காக அந்த வயலில் வச்சுருக்கோம் சரிங்களா. அப்படியே போனால் நம்மளோட ஒரு ஒரு வயலாக பார்க்கலாம் சரிங்களா. இந்த வயல் பார்த்திங்கன்னா என்ன இருந்துச்சுன்னா வெள்ளரிக்காய் நட்டுருந்தோங்க லாஸ்ட்டாக. அது அப்படியே தான் இருக்குது, கரம்பாகவே தான் இருக்குது. அதுவும் அதில் அதுவும் மஞ்சள் பார்த்திங்கன்னா ரெண்டு வயல் மஞ்சள். ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ வந்து கவு வந்து குறைச்சிட்டோம் ஓரளவு, ஒரு மூணு மாடு பக்கம் குறைச்சிட்டோம். இன்னுமே குறைக்க தான் போகிறோம் சரிங்களா. அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா ஃபுல்லாகவே வருஷ பண்ணைய மாதிரி மஞ்சள் அது மாதிரி எதனா போட்டு வச்சிட்டா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வேலை அதிகமாக இருக்காது, வயலும் கரம்பாக இருக்காது சரிங்களா. நம்ம வர வரைக்கும் ஓரளவு ஈடு கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன், என்ன கமெண்ட்னா வறட்சி இந்த சம்மர் சீசனை வந்தால் ஓடிடுறேன் அப்படின்ற மாதிரி. எப்படின்னா ஆமாம், போன சம்மருக்கும் ஒரு வேலைக்கு போயிட்டேன், இந்த சம்மருக்கும் வேலைக்கு போயிட்டேன். ஆனால் இந்த வாட்டி போயிருக்கேன் பார்த்தீங்களா, அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேன் ஓகேங்களா. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆனாலும் இன்னொரு சம்மர் வந்த ஒரு வாட்டி நான் வந்துட்டேன்னா சரி முப்பது வயசுக்கு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா போகாத மாதிரி தான் வருவேன். இதுக்கு மேலே ஒன்ஸ் வந்துட்டால் எனக்கு எந்த வித நீட்ஸும் இல்லாத போது தான் நான் வருவேன். எந்த வித பிரச்சனையும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். எப்படின்னா அது அப்படி தான், அது அவங்கவுங்களுக்கு சரிங்களா. வருவேன். ஆனால் சண்டே லீவுன்றனால வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா போயிடுவேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் வேலைலாம் செஞ்சோம் ஏதோ ஓரளவு சரிங்களா. பார்த்தீங்கன்னா மஞ்சள் வாங்கி குவிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சளை மூடி வச்சுருக்காங்க. நம்ம வாழை மரம் வச்சுருந்தோங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக காலி. இந்த வெயில் அடித்த வெயிலெல்லாம் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வளைஞ்சு விழுந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் மாட்டுக்கு வச்சுருந்த தீவனத்தட்டு எல்லாம் காஞ்சிருந்தது, இப்போ இதெல்லாம் மீண்டும் வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து என்னென்னா அந்த மாடுலாம் பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா இந்த வறட்சியில் இந்த ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா வைக்கோலே தொடர்ந்து சாப்பிட்டு மாடு ஃபுல்லாகவே வீக் ஆயிடுச்சு. அது ஒன்றுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பழைய நிலைமைக்கு எடுத்துகிட்டு வர முடியல, ஒரு கொஞ்ச நாள் ஆகும் சரிங்களா. என்ன ரீசன்னா ரீசன்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. எப்படி பார்த்தாலும் மாடுகள் அப்படின்னு வந்தாவே நம்ம டெய்லி கொடுக்குற உணவை வச்சு தான் அதோட உடலை வந்து பார்த்துக்குது. என்னென்னா இப்போ நம்ம வைக்கோலே கொடுக்கும்போது என்ன ஆகுது, மாடு வீக் ஆகிடுது. கொஞ்சம் ஸ்ட்ராங்கானா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆமாங்க, கண்டிப்பாக. இது பார்த்திங்கன்னா கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது. ஆனால் இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு. மழை வந்த உடனே மட மட மடன்னு வந்துச்சு. எதுனா அந்த கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது மட்டும்தான் இப்போதைக்கு குயிக்காக நம்மளுக்கு இருக்கிற பசுந்தீவனம். இதையும் பார்த்திங்கன்னா அந்த கோஎஃப்எஸ் இருபத்தொம்போது முடிஞ்ச உடனே இதை ஓட்டிடுவோம் ஃபுல்லாக. இதை ஓட்டிட்டு மூக்குத்தி ரோஸ் பார்த்திங்கன்னா இதில் நட போகிறோம். கீழே ஒரு வயல் மூக்குத்தி ரோஸ் பெருசாக இருந்துச்சு பார்த்திங்களா, அதையும் பிடுங்கியாச்சு, ஓட்டியாச்சு. அதில் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் போடலான்னு ஒரு டிசைட். அது என்ன காரணத்துக்கு எடுத்தாங்கன்னா, நான் வீட்டில் சொல்லுவேன் களைக்கொல்லி அடிக்காதீங்க அப்படின்னு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா களைக்கொல்லி அடிச்சிருக்காங்க. எதுக்குன்னா பசரிக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா கோர புல் அதிகமாக இருந்துச்சு, அதுக்கு மருந்து அடித்தா அடுத்து அருகம்புல் வர ஆரம்பிச்சிச்சு. மருந்து அடித்தா செடிக்கு ஒத்துக்கலை, சரிங்களா. களைக்கொல்லின்றதோட கவர் வந்து நம்ம பார்த்திங்கன்னா செடி நட்ட அப்புறம் போட்டோம் பார்த்திங்களா, அது தப்பு. தப்புலாம் இல்லைங்க, செட் ஆச்சு. என்ன ஒன்றுனா இந்த எருவு எடுத்துகிட்டு வந்து கொட்டினோம், அதில் ஃபுல்லாக அருகம்புல் ஓர பரவிடுச்சு வயல் ஃபுல்லாக. இப்போதைக்கு நம்மக்கிட்ட நல்லா ப்ரெசண்ட்டாக அன்னைக்கு இருந்து இன்றைக்கி வரைக்கும் லாஸ் ஆகாமல் ஓரளவு போயிட்டுருக்க தோட்டம்னா நம்மளோட குண்டு மல்லிப்பூ தான். நம்மளோட குண்டு மல்லிப்பூ பார்த்திங்கன்னா I think இது இன்றைக்கி ஒரு பத்து கிலோ பூ அறுத்துச்சு. நம்ப மாட்டீங்க, பதினாறு கிலோ வரைக்கும் அறுத்துருக்காங்க. நான் போன அப்புறம் நான் இருக்கிற வரைக்கும் மூணு கிலோ ரெண்டு கிலோவே குறைஞ்சபட்சமாக இருந்துச்சு. அப்போ இப்போ இந்த மழைக்கு அப்புறம் தான், இப்போ கொஞ்ச நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா, அந்த சீசனில் பார்த்திங்கன்னா நல்லா செடி நல்லா துளிர் எடுத்து நல்லா அறுக்கிறதுக்கு ஆளுங்களாம் யார் இருக்காங்கன்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் பசங்க, சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் வந்துடுறாங்க. அவனுக்கு ஏதோ ஒரு பாக்கெட் மணி மாதிரி ஆகிடுது. அதே நேரத்தில் பூவும் அறுத்தாயிடுது. ஒன்றும் இது அறுக்கிறதுலாம் அவ்வளோ கஷ்டம் இல்லை. என்ன ஸ்கூல் திறந்தா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அறுத்துருவாங்க. மீறி போனால் ஆள் வச்சு கூட அறுத்துக்கலாம். ஏன்னா இது கிலோவுக்கு இவ்வளோன்ற மாதிரி, சரிங்களா. அதனால் இது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே போனால் நம்மளோட மூக்குத்தி ரோஸ் தோட்டம், அதை தான் காணோம் தேடுறேன். நான் இல்லை பார்த்திங்கன்னா நான் இப்போ ஜாபில் இருக்கும்போது, நான் அப்போ வேலையில் இருந்தேன், அப்போ ஓட்டினாங்க. சொன்னாங்க, ஆனால் மூக்குத்தி ரோஸ் பிடிங்கிடலாம்டா, அதில் வந்து பில்லு சமாளிக்க முடியல, அருகம்புல் ஓவர் ஆயிடுச்சு. ஒரு ஒரு வாட்டி கொத்தி முடிக்கினாலும் அதெல்லாம் பதினஞ்சாயிரம் குறலாம ஆயிரும். இதில் பார்த்திங்கன்னா ஆசிட்டை வச்சு ஓசு கழுவி முடித்தோம் இன்றைக்கி. என்ன காரணம்னா இது வந்து வெள்ளரிக்காய் நடுறதுக்கு இந்த வயலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ பெரிய வயல் பார்த்திங்களா. பிஃபோராக எவ்வளோ அழகாக பார்த்திங்கன்னா ரோஸாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா வெறும் கரம்பாக வயலாக இருக்குது பார்த்திங்களா இல்லையா. அவ்வளோதான், இது வரைக்கும் தான் அப்டேட்ஸு. மற்றபடி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும்.
அது ரெடி ஆகிடும். இவங்க என்னென்னா எங்கள் அப்பா அம்மாலாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அக்ரிகல்ச்சரை விரும்பி செய்கிறாங்க. அந்த கவ் ஃபார்ம் பார்த்திங்கன்னா அதில் அவங்களுக்கு பெருசாக உடன்பாடு இல்லை, நம்மளுக்கு இருந்துச்சு. இப்போ நாம் அதில் இல்லாத போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி போடலாம், ஏன்னா எப்படி எல்லாமே இருக்க தான் போகுது, கொஞ்சம் டிலே பண்ணி நான் வீட்டுக்கு வந்த அப்புறம் நான் எடுத்து பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஓரளவு ஆவரேஜாக ஒரு ஃபோர் கவ் ஃபைவ் கவ்ஸோட நிறுத்திக்குவாங்க, ஸ்டாப் பண்ணிக்குவாங்க. அதுக்கு வேண்டிய இடமும் அதுக்கு அதிகமான இடமும் இருக்குது. சரிங்களா? சின்ன வெங்காயம் ப்ளஸ் மஞ்சள் இந்த வயல் ஃபுல்லாக ஓரளவு ரெண்டு வயல் நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் போடலான்னு இருக்காங்க. கீழே இருக்கிற வயல் பார்த்திங்கன்னா சாமந்தி பூ தான். வெள்ளரிக்காய் போட்டாலும் சாமந்தி பூ அடுத்தது அந்த வயல் சாமந்தி பூவுக்கு இருக்கும். இது மல்லித்தோட்டம் எப்பவும் இதுதான். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா கோயப்பஸ் இருபத்தொம்போது. இது வந்து மூக்குத்தி ரோஸ் இந்த வயல். இது வந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே அங்கே ரெண்டு மஞ்சள், அப்படியே மேலே போனால் பார்த்திங்கன்னா இது மாட்டுக்கு. ஓகேங்களா? கரெக்டாக வயல்லாம் கரெக்டாக இருக்குது. இன்னும் நிறவனா ஒரு ரெண்டு மூணு வயலே வரும் தாராளமாக. அதெல்லாம் நிறையணும். ஆஃப்டர் ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நிறவி அது நாம் வந்த அப்புறம் பார்த்துக்கலான்னு இருக்கோம். அவ்வளோதாங்க. ஆ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலைக்கு போகணும், போயிடுவேன், அவ்வளோதான். இப்போ லீவில் வந்திருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி அந்த ஒரு கமெண்ட்ஸ் மட்டும்தான் ரொம்ப பேடெல்லாம் இல்லை, லைட்டாக அஃபெக்ட் பண்ணுச்சு. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் கிடையாது. என்ன ஒன்று வறட்சி இருந்தால் வேலைக்கு போயிடுறேன், அது ரியல் தான். என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. அடுத்து இன்னொரு நல்ல விஷயம் ஒன்று என்னென்னா, நம்ம சிஸ்டருக்கு மேரேஜ். சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கட்டாயமாக வரணும். நான் இன்விடேஷனையும் பார்த்திங்கன்னா அந்த வீடியோலேயே ஒரு இந்த சைடில் காட்டுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா நம்ம தொப்பூரில் இருக்கோம் மேரேஜ். சரிங்களா? மாப்பிள்ளை என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி உங்கள்கிட்ட டெஃபினட்டாக சொல்லி ஆகணும். என்ன வேலை செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்க்குறாரு. சரிங்களா? உடனே நீங்கள் கமெண்ட்ஸில் எதுனா சரி உங்களோட தனிப்பட்ட விருப்பத்தை சொல்லுங்கள். விவசாயம் பார்க்குறாரு, கொடுக்குறோம், அவ்வளோதான். ஏன்னா நான் வந்து அது எப்படி சொல்கிறது, தூக்கி சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை, தாழ்த்தி சொல் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அது நம்மளோட பாப்பாவோட விருப்பம். சரிங்களா? நாம் கேட்கும்போது உனக்கு வேலை செய்கிற மாப்பிள்ளை வேணுமா, விவசாயம் பார்க்குற மாப்பிள்ளை வேணுமா கேட்கும்போது ஓகே அக்ரிகல்ச்சர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இஷ்யூ இல்லை. அது எப்படின்னா ஒரு ஒரு அது ஆனால் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம், நம்ம இந்த லைஃப்பை தான் வாழணும் அப்படின்றது. நம்ம சிஸ்டர் பார்த்தா அக்ரிகல்ச்சர் செய்கிறவங்க ஓகேன்னு போகிறாங்க. Because அதுவும் ஒரு தொழில் தான். சரிங்களா? ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு கமெண்ட்ஸில் வரும், தம்பி விவசாயம் பார்த்தா பொண்ணே தர மாட்டேங்கிறாங்க, அப்புறம் நான் வேலைக்கு போனதுக்கு எனக்கு ஏதோ பொண்ணு பார்க்குறாங்க, அதுக்கு தான் வேலைக்கு போயிருக்கேன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. சரிங்களா? விவசாயம் பார்த்தாலும் பொண்ணு தருவாங்க. கரெக்டாக முறையாக பார்த்தா எந்த தொழிலையும் கரெக்டாக ஓரளவு எஜுகேட்டடாக நாலேஜபிளாக எடுத்துகிட்டு போனால் எல்லா வேலைக்கும் எல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகேங்க, இந்த பதிவு இந்த இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். ரெகுலராக வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். ஆ வணக்கம்.